அபாண்டமான குற்றச்சாட்டு. இவர்கள் இருக்கிற பொழுது அது முக்குலத்தோர் கட்சி, எடப்பாடி வந்தால் கொங்கு வேளாளர் கட்சி, இப்படி சொல்லுவது இவர்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஏன்னா இவர்களே இந்த மனநிலையில் உள்ளவர்கள் தான். யார்? பாஜக இவர்களை கைவிட்டு பல வருஷம் ஆச்சு. பாஜக ஒரே நோக்கம் என்னன்னா, எப்படியாவது திமுக ஆட்சி விட்டு இறங்கணும், அண்ணா திமுக ஆட்சிக்கு போகணும். இதில் எப்படி இந்த காலாவதியான மாத்திரைகளை எப்படி மருந்துக்கு பயன்படுத்தும்?
Meriba paneer soda. I trust Meriba.
திமுகவுக்கு என்னன்னா, எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். இந்த அடிப்படையில் அதிமுக வெற்றி பெற்றுவிடவே கூடாது. இதற்காக இவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இவர்களுக்கு 234 தொகுதிகள்லையும் இவர்களுக்கான வேட்பாளரை திமுக கொடுக்க போகுது. வைகோவுடைய சொந்த சகோதரி பையனை தற்கொலை பண்ணி செத்து போகிறார். இந்த சீமானால் தற்கொலை பண்ணி செத்து போகிறார். வைகோ போய் சாவிட்ட தலையில் அடிச்சுட்டு அழுகிறார். அந்த சீனையும் போட்டு பாருங்கள், இந்த சீனையும் போட்டு பாருங்க. சீமானை சந்தித்திருக்க கூடாது, திரும்பிட்டு போயிருக்கணும். பிதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், இந்த கேவலமான வார்த்தைகளை அந்த சமூக மக்களை கேவலமாக இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறான் இந்த கோவை சத்தியங்கிற பாப்பான். அதிமுக என்பதே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கட்சி. எம்ஜிஆர் எங்கே போய் அதிகாரத்தை சேர்த்தார்? சேரியில் தான் கொண்டு சேர்த்தார். கோவை சத்திய அந்த பார்ப்பன திமிர் முழுக்க முழுக்க உடம்புல வலி, வேட்டியில் வலி.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய விலகப்பட்ட அல்லது புதிதாக கட்சி தொடங்கிய இவர்களெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய sengottaiyan 3 பேரும் சேர்ந்து நேற்று தேவர் பூஜையில் போய் பங்கேற்றிருக்கிறாங்க. துரோகிகளுக்கு எதிராக நாங்கள் வந்து இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லி தொடங்கியிருக்கிறாங்க. இதில் பிறகு சசிகலா அம்மையாரும் வந்திருக்கிறாங்க. இந்த நால்வர் கூட்டணி தேவர் குரு பூஜையிலேருந்து தொடங்கியிருக்கு அப்படின்னா இதை எப்படி பார்க்கறது? ஏன்னா அவங்க வைக்கக்கூடிய முக்கியமான சார்ஜ் ஒரு சமூக கட்சியாக அதிமுகவை மாற்றியிருக்கிறாங்க. இது அதிமுகவே எல்லா சமூகத்துக்குமானது அப்படிங்கிற ஒரு சார்ஜையை நோக்கி வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்கறது?
இல்லை, இப்போ இந்த சார்ஜு OPS, Sasikala, TTV Dhinakaran இவர்கள் மூன்று பேருமே அதிமுக ஆட்சி காலத்தில் கூட இவர்கள் சமூக ரீதியான ஆட்களைத்தான் இவர்கள் வளர்த்தெடுத்தார்கள். நீங்கள் ஜெயலலிதா கர்நாடக பார்ப்பனத்தையாக இருந்தாலும் இது முழுக்க முக்குலத்தோர் கட்சி என்கின்ற ஒரு நிலையில் தான் இந்த சசிகலா கும்பல் வைத்திருந்தது.
ம்.
91 96 முதல் அதிமுக ஆட்சி, ஆதி திராவிடர் நலத்துறையே கிடையாது, அமைச்சரே கிடையாது.
ம்.
அப்போது சசிகலாவை சொந்த சமூகமே கைவிட்டு விட்டது. ஏன்னா மன்னார்குடியிலிருந்து அந்த அம்மா ஜெயிக்க முடியாது, தஞ்சாவூர் பக்கம் போக முடியாது, திருத்துறைப்பூண்டியில் ஜெயிக்க முடியாது. தினகரன் இப்போ எங்கே எலெக்ஷன் நிற்கிறாருன்னா தேனியில் போய் நிற்கிறார். தேனியில் அவருடைய உறவினர்கள் யாரும் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது. அவருடைய மண் எது? டெல்டா. இப்போ இந்த நபர்கள் பேசுவது மக்களை முட்டாள் நினச்சி பேசுகிறான்.
ம்.
தமிழர்கள் முட்டாள்கள். நீங்கள் 10 ஆண்டு காலம் தினகர அரசியலே இல்லை, எங்கே போனார் பதில் சொல்லுவாரா? 10 ஆண்டு காலம் ஜெயலலிதா மறைந்த பிறகு தலைமாட்டில் நிற்கிற தினகரன் 10 ஆண்டு காலம் எங்கே போயிருந்தார்? ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டார். ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்து தன்னுடைய வழக்கை மட்டும் லண்டனில் 1000 கோடி டாலர்கள். எப்படி இந்த வழக்கு வந்தது? மானங்கட்ட மத்திய அரசு. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கில் எந்த வழக்கு நடைபெறவில்லை.
ம்.
அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. அன்னை செலாவணி மோசடி. இந்த தினகரனுக்கு எப்படி 1000 கோடி ரூபா வந்தது? லண்டனில் ஹோட்டல் வாங்குற அளவுக்கு இந்த பணம் எப்படி வந்தது? இவர் தான் தப்பித்தவறி முதலமைச்சராக இருப்பார். பாஜக அதை தடுத்து நிறுத்தினார்கள். ஆர்கே நகரில் வெற்றி பெற வைத்து முதலமைச்சர் நாற்காலிக்கு நகர்த்துவதற்காகத்தான் இந்த 10 வருடம் தலைமறைவு பார்ட்டி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்.
ம்.
தமிழனுக்கு அடிமுட்டாள், அடிமை முட்டாள். எந்த வட சாம்பிராணி தமிழன். நான் தமிழனை இப்படி சொல்வதற்கான காரணத்தை சொல்கிறேன்.
ம்.
10 ஆண்டு காலம் அரசியலே இல்லை.
ம்.
ஜெயலலிதா இப்போ ஏன் விரட்டுச்சுன்னா, அந்த லண்டன் ஹோட்டல் வழக்கை கருணாநிதியிடம் காம்ப்ரமைஸ் ஆகி ஜெயலலிதாவை பிடிச்சி உள்ளே வச்சுங்க, ஜெயலலிதாவை நீ என்ன வேணால் பண்ணிக்க, என்ன ரிலீஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஜெயலலிதாவோட வழக்கறிஞர் ஜோதியிடம் தினகரன் சண்டை பிடிக்கிறாரு. சண்டை பிடிச்ச பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோதி அதிமுக விட்டு வெளியேறார். அது காரணமே தினகரன் தான்.
ம்.
ஜெயலலிதா சிறைக்கு போய் குற்றவாளியாக சாவதற்கு காரணம் தினகரன் தான். கருணாநிதியோடு கூட்டணி வைத்துக் கொண்டா என்ற காரணத்தினால 10 வருஷ காலம் மூஞ்சியிலே முடியக்கூடாது. ஜெயலலிதா விரட்டி விட்டப்பட்டவர் தான் இந்த தினகரன், இந்த சசிகலா கும்பல். ஏன் தமிழை எல்லாம் மறந்துடுவான். செலக்ட் அம்னீசியா, மறதி நோய் உள்ளவன் தான் 8 கோடி பேர்.
ம். இல்லை, முன்னாள் முதலமைச்சர் OPS 8 ஆண்டுகளுக்கு அப்புறம் நேற்று முதல்ல செங்கோட்டையனை சந்திக்கிறாங்க, சசிகலாவை சந்திக்கிறாரு. இப்போ இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான கட்சியாக அதிமுக உருவகப்படுத்துறதுக்கு இது வழிவகுத்துறாதா?
அதை பற்றியில் அவர்களுக்கு கவலையே இல்லை.
ம்.
அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இவன் தான் சொரணை இல்லாத பயலாக இருக்கான தமிழை. 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்கிறது இல்லை.
ம்.
அதற்கான பிளாட்ஃபார்மே இல்லை. இங்கே அரசியல் எப்படி இந்த சுதந்திர போராட்டம்னு ஒன்று நடந்தது இந்தியாவில்.
ம். ம்.
அது வந்து எப்படின்னா, ஆங்கிலேயனுக்கு ஆதரவாக இந்தியர்கள், எதிராக இந்தியர்கள், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டான். இதுதான் இந்தியாவில் சுதந்திர போராட்டம். நான் ஒரு செய்தி படித்தேன். என்னென்னா, ஜப்பான்காரன் சீனர்கள், குறிப்பாக இந்த மங்கோலியன் ரேஸ் ஆட்கள் இந்தியர்களை சேர்த்தவே மாட்டான், மதிக்கவே மாட்டான். ஏன் மதிக்க மாட்டான்னு கேட்டால், சொந்த மக்களை கொள்வதற்கு ஆங்கிலேயனுக்கு நீங்களெல்லாம் அடிவரடிகளாக அடிமைகளாக இருந்தவர்கள். அந்த புத்தி தான் உங்களுக்கு ஓடுது. சொந்த மக்களையே காட்டி கொடுப்பதற்கு, சொந்த மக்களை சுட்டுக் கொள்வதற்கு யாருக்கு அடியாளாக இருந்தீங்க? ஆங்கிலேய இராணுவத்து. இது எங்கே பரப்பப்பட்டிருக்கு? கீழ்திசை நாடுகள் பூரா இந்தியர்களால இப்படி தான் நினைக்கிறான்.
இல்லை, இது அதில் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, எடப்பாடி பழனிசாமி ஒரு சமூக கட்சியாக அதிமுக மாத்திட்டார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதிமுக இன்றைக்கு ஒரு சமூக, அதாவது கொங்கு வேளாளர் கட்சியாக மாறி இருக்கிறார்.
இல்லை, அது அபாண்டமான குற்றச்சாட்டு. இவர்கள் இருக்கிற பொழுது அது முக்குலத்தோர் கட்சி, எடப்பாடி வந்தால் கொங்கு வேளாளர் கட்சி, இப்படி சொல்லுவது இவர்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஏன்னா இவர்களே இந்த மனநிலையில் உள்ளவர்கள் தான். யார்? சசிகலாவாகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், இவர்களே நீங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலம், முதல் ஆட்சி காலம், கொடியங்குளம் போராட்டம், ஒரு 10,000 தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ஜெயலலிதாட்ட மனு கொடுக்கறதுக்கு வர்றான். அப்போது அழகு செக்யூரிட்டி சர்வீஸ்னு ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் ஆட்கள் சசிகலா கும்பல ஆளை விட்டு அவனை அடித்து விரட்டுறான். போலீஸ் பார்த்துட்டு அந்த அதே தேவேந்திர குல மக்கள் அதிமுக ஓட்டு போட தானே செய்கிறான். அதே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் அதிமுக ஓட்டு போட தானே செய்கிறான். சொந்த மக்களை வேற்று சமூகத்தை வைத்து அடித்து விரட்டிய சசிகலாவுக்கு எப்போ 2001, 2006, 2011, 2021 இப்படி 25 வருஷம் சசிகலா ஓட்டு போட தானே செஞ்சான், ஜெயலலிதா ஓட்டு போட தானே செஞ்சான். இங்கே உணர்வுகள், சுரணைகள், சூடுகள் இது சம்மந்தமாக எந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ இந்த அதிமுக இந்த ttv dhinakaran, Sasikala, OPS அல்லது இந்த கூட்டணியை வச்சு பாஜக ஒரு ஒருங்கிணைப்பு வேலையா, இல்ல எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற வேலையில பாஜக இதை செய்தா?
அப்போது எடப்பாடி பையனே செய்கிறார் கூட அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம். பாஜக ஏன் போகிறீங்க? எடப்பாடி பையனே ஆளை விட்டு செய்கிறாரா, தன்னை எதுக்கிறதுக்கு இப்படி ஒரு கும்பலை உருவாக்குறாரா அப்படின்னு கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். இன்னும் அது சிறப்பாக இருக்கும், நல்ல காமெடியாக இருக்கும். பாஜக இவர்களை கைவிட்டு பல வருஷம் ஆச்சு. பாஜக ஒரே நோக்கம் என்னென்னா, எப்படியாவது திமுக ஆட்சி விட்டு இறங்கணும், அண்ணா திமுக ஆட்சிக்கு போகணும். இதில் எப்படி இந்த காலாவதியான மாத்திரைகளை எப்படி மருந்துக்கு பயன்படுத்துவோம்? பாஜக இதுக்கு பின்னாடியும் இல்லை, காஜக இதுக்கு பின்னாடியும் இல்லை.
ம். ம்.
இவர்களை பொறுத்தவரை எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தணும். இந்த நெருக்கடி ஏற்படுத்துவதற்கு இந்த கேள்வி நீங்கள் திமுக பின்னாடி இருக்கிற கேட்டிருந்தீங்கன்னா அது ஒரு நியாயமான கேள்வி.
இல்லை இது ம். ம். திமுக பி டீமா இவங்க?
இது நியாயமான கேள்வி. திமுகவுக்கு என்னன்னா, எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். இந்த அடிப்படையில் அதிமுக வெற்றி பெற்றுவிடவே கூடாது. இதற்காக இவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இவர்களுக்கு 234 தொகுதிகள்லையும் இவர்களுக்கான வேட்பாளரை திமுக கொடுக்க போகுது. 234 தொகுதியிலையும் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவர்களே வேட்பாளர்களை நிறுத்தி ஒரு தொகுதிக்கு 2000 ஓட்டை பிரித்தா 5 லட்சம் ஓட்டை பிரிக்கலான்னு திமுக நினைக்குது.
ம்.
5 லட்சம் ஓட்டை பிரித்தால் 234 தொகுதிக்கு 1000 ஓட்டை பிரித்தா 2.5 லட்சம் ஓட்டாச்சு, 2,34,000 ஓட்டாச்சு. 2000 ஓட்டை பிரித்தா 4,68,000 ஓட்டு, 5 லட்சம் ஓட்டு ஆகிப்போச்சு. இந்த 5 லட்சம் ஓட்டை அதிமுகவுக்கு எதிராக பிரித்தா அதிமுக எப்படியாவது தோற்கடிக்கப்படலாம் அப்படின்னு நம்புற இயக்கம் தான் திமுக.
ம். ம்.
இதற்கான ஏற்பாடுகள் தான் இந்த நபர்கள்.
ம். இவங்க அப்படியே விஜயோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் இவர் அண்ணன் விஜய் அதிமுக போய் சேர போறாரு, பாஜக கூட்டணியில் போய் சேர போறாரு.
ம். அவங்க சொல்லிட்டாங்களே, நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடுல இருந்தோனோ அந்த நிலைப்பாடு தான் இருக்க போறோம்னா, இப்போ இவங்களுக்கான கதவுகள் திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இவர்கள்ட்ட கதவும் இல்லை, வாக்கும் இல்லை, ஓட்டுமே இல்லையே. இவருடைய இந்த 4 பேர் செங்கோட்டையன் சேர்த்துங்க. செங்கோட்டையனுக்கு இப்போ அதிமுக தொண்டை வீட்டுக்கே போகிறதில்லை. அதிமுகவிலிருந்து அவர் வெளியேறிட்டாருன்னு உள்ளூரில் எங்கே குள்ளம்பாளையம் ஒரு கிராமம், கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி.
ம்.
இப்போ செங்கோட்டையனை பார்க்கறக்கு ஆளே இல்லை.
ம்.
அப்புறம் சுயேட்சையாக வேணால் நிற்கலாம், 500 ஓட்டு வாங்கலாம். அதே நிலைமை தான் ஓபிஎஸ்க்கு.
ம்.
தேனி பெரிய குளத்தில் ரவீந்திரநாத் சுயேட்சையாக நிற்கலாம், இவர் சுயேட்சையாக நிற்கலாம். இவருக்கு பின்னாடி தேனி பெரிய குளம் நகர செயலாளரே இவர் பின்னாடி வள்ளியே. அப்போ இவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? ஒரு மாவட்ட செயலாளர் வந்திருக்கணும். உண்மையான செல்வாக்கான ஆளாக இருந்தால் ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த காரணத்தினால திண்டுக்கல், தேனி, பெரியகுளம், பக்கத்தில் மதுரை மாவட்டம், இப்படி ஒரு 5-6 மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், ஒரு பெரிய படையெல்லாம் ஓபிஎஸ் பண்ணி வந்திருக்கணும்.
ம். ம். ம்.
ஓபிஎஸ் பின்னாடி பெரிய பையன் இருக்கா, சின்ன பையன் வள்ளியே, 2 பையனில் ஒரு பையன் வள்ளியே, இது கதைக்காகாதுன்னு. இதுதான் நிலைமை. அப்போது உண்மையான மக்கள் செல்வாக்கு இருந்தால் தினகரன் எங்கிருந்து இருக்கணும்?
ம்.
மன்னார்குடியிலிருந்து இருக்கணும்.
ம்.
மன்னார்குடியில் டிஆர்பி ராஜா தான் அங்கே அமைச்சராக இருக்கார். மன்னார்குடி வரைக்கும் இவர் போகிறதே இல்லை.
ம்.
அப்போ இவர்களுக்கு சொந்த மண்ணில், சொந்த தொகுதியில், இவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளில் இவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை.
ம்.
அப்போ இவர்கள் எப்படி அதிமுக மீட்டெடுக்க முடியும்னு நம்புகிறாங்க?
அதே போல நேற்று அந்த நிகழ்வுலேயே சீமானும் வைகோவும் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் தராங்க. தற்செயலாக நடந்ததாக தான் சொல்லப்படுது. வராங்க. உடனே தம்பி வந்து வெற்றி பெறட்டும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. vaiko seeman சந்திப்பு, அதுக்கு வந்து தம்பி வந்து வெற்றி பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளபூர்வமாக வைகோ பேசுறத பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, இப்போ வைகோ தெலுங்கர் தமிழ்நாட்டை நாசம் செய்து விட்டார்கள், பெரியார் ஒரு தெலுங்கன், இப்படி கடுமையான விமர்சனம் வைத்து வைகோவுடைய சொந்த சகோதரி பையனை தற்கொலை பண்ணி செத்து போகிறார். இந்த சீமானால் தற்கொலை பண்ணி செத்து போகிறார். வைகோ போய் சாவிட்டு தலையில் அடிச்சுட்டு அழுகிறார். அந்த சீனையும் போட்டு பாருங்கள், இந்த சீனையும் போட்டு பாருங்கள். தெலுங்கர் இந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய துரோகிகள், தேச துரோகிகள். தமிழருடைய ஒட்டுமொத்தமான நலனையும் இந்த தெலுங்கர்கள் ஆக்கிரமித்து கொண்டார்கள். ஆட்சி, அதிகாரம், வியாபாரம், தொழில் எல்லாம் தெலுங்கர்கள் தான், தெலுங்கர்கள் தான். இதுதான் சீமானுடைய கட்சியினுடைய கொள்கை. பெரியார் அவர் ஒரு தெலுங்க, பெரியாரை மண், பெரியார் தாயோடு உணர்வு கொள்ள சொன்னார். இப்போ இன்னைக்கு பாப்பானு கூட இப்படி சொல்லலை. வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த பார்ப்பனர்கள் கூட பெரியார் இப்படி சொல்லலை.
ம்.
இப்படி சொன்ன சீமானை கட்டி தழுவி உச்சி மோர்ந்து அவரோடு சமரசம் செய்து தம்பி வெற்றி பெறணும்னா தெலுங்கர் ஒழிக்கப்படணும்னு வைகோ விரும்புகிறாரா?
ம். ம். ம்.
தெலுங்கர்கள் அரசியல் அதிகாரத்தில் தூக்கி எறியப்பட வேண்டும்னு வைகோ விரும்புகிறாரா? வைகோவுடைய சகோதரி மகன் இதை கேள்விப்பட்டு தான் செத்து போனான்.
ம்.
பெரிய தொழிலதிபர், தமிழினத்துக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உழைத்த வைகோவை தெலுங்கன்னு சொல்லிட்டானே, அதை கேட்க முடியாமல் இந்த ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டார்.
ம். ம்.
இதெல்லாம் வைகோவுடைய மனசாட்சிக்கே விட்டு வர்றாங்க. ஏன்னா நான் சிவகாசி பார்லிமெண்ட்டில் வைகோ பாலசாமி நின்ற பொழுது 1.5 மாத காலம் என்னை போன்ற பெரியார் தொண்டர்கள் ஏறக்குறைய 500 பேர் கோவை ராமகிருஷ்ணன் தலைமையில் KM Sharif உட்பட இப்போ மதிவதனி வீரமணி துணை பொதுச் செயலர் போட்டு கொடுத்துருக்காருல்ல, அந்த பொண்ணுடைய அப்பா சேது உட்பட பல பெரியார் தொண்டர்கள் தான் சிவகாசி நாடாளுமன்றத்தில் வைகோவை வெற்றி பெற வைப்பதற்கு எங்களுக்கு உத்தரவு கடலுக்கு அந்த பக்கம் இருந்து வந்து, கடலுக்கு அந்த பக்கம் இருந்து இவர் எப்படியாவது நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க, நாடாளுமன்றத்தை தமிழருடைய குரல் இது வைகோ தான்.
ம்.
மிஸ்டர் ராஜீவ்காந்தி பதில் சொல்லிட்டு போயா ஈழத்தமிழர் பிரச்சனை இப்படி கேட்கக்கூடிய நெஞ்சுரம் பெற்றவர் அன்னைக்கு தேசிய தலைவனை சொன்ன அந்த வைகோவை இந்த சீமான் தெலுங்க தெலுங்க தெலுங்க. பெரியாரை விட இன்னைக்கு எவனா தியாகம் பண்ணியிருக்க முடியும் இந்த சமூகத்தில்? வரலாற்றில் மறைக்கப்பட்டவர் ஒரு பெரிய மாயவர வழக்கறிஞர் ராமதாஸ்.
ம்.
மாயவரம் வழக்கறிஞர் ராமதாஸ் தெலுங்கு நாயுடு தான். அப்படி ஒரு தியாகியை பெரியார் தொண்டனை வரலாறு இனிமே சந்திக்கவே சந்திக்க. அன்றைக்கு இருந்த தடா போடா வழக்கில் 10 பைசா வாங்காம ஊர் ஊரா வந்து அத்தனை பேரையும் பல பேரை தூக்கு கைட்டிலிருந்து தப்பிக்க வச்சிருக்கார். தடா பெரியசாமி, நான் வேற யாரும் இல்லை. இப்படி பல பேரை அந்த ஐயா ராமதாஸ் ஒரு தெலுங்கு நாயுடு.
ம்.
அவரை ஊர் ஊராக அந்த ஒரு வக்கீல் கோட்டு, 2 பேண்ட்டு, சட்டை, இதுதான் அந்த பேக்கு. இதை ஒரு உளவாளி என்ன பண்ணால் 10 ரூபா, அவர் 100 ரூபா லாட்ஜில் தான் தங்குவார். அவர் சமூக போராளி ரத்தனம் போன்றவர்கள்லாம் டி நகரில் ஒரு மேன்ஷனில் இதெல்லாம் வச்சுட்டு கேஸ் கட்டெல்லாம் வச்சுட்டு குளிக்க போகிறார். இந்த 10 ரூபா துண்டு, சேப்பு துண்டு, கமிஷ் கட்சிக்காரன் போட்டிருப்பான்ல, அந்த துண்டில் குளிச்சுட்டு தோட்டிட்டு துண்டை கட்டிட்டு வந்து பார்க்குறாரு. எல்லாம் போலீஸ்காரர் எடுத்துகிட்டு போயிட்டான், உளவாளி எடுத்துகிட்டு போயிட்டான், உளவு பிரிவு கியூப்ராஜ் போலீஸ் எடுத்துகிட்டு போயிட்டான், திருடிட்டு போயிட்டான். இப்படி சமூகத்துக்காக உழைத்த ஐயா ராமதாஸ் அந்த துண்டை தவிர ஒன்றும் இல்லை. இருக்கிறவன் 20 50 100ன்னு போட்டு வேட்டியும் சட்டையும் வாங்கி கொடுத்து, வாங்கிட்டு வர சொல்லி வாங்கி கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சான். இப்படி பல தியாகிகளை கொண்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம். இதை சொல்லியே வயிறு வளர்க்குற ஒரு மலிவான நம்பர் தான் செய்வான். இவரை பார்த்துட்டு திரும்பிட்டு போயிருக்கணும், அதுதான் செய்தியாக இருக்கும். வைகோவுக்கு நான் இதை விட அவர் ஒரு உயர்ந்த மனிதன், அவரை விமர்சனம் பண்ண விரும்பல. சீமானை சந்தித்திருக்கக்கூடாது, திரும்பிட்டு போயிருக்கணும். ராஜபக்சே பிரபாகரனும் சந்தித்ததாக வரலாறு இல்லை, யூதர்களும் அரபிகளும் சந்தித்ததாக வரலாறு இல்லை, கை கொடுத்ததாக வரலாறுகளே கிடையாது. எந்த அரபியும் யூதரும் கை கொடுத்ததாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அதே போல தான் சீமான் ஒரு யூதன். இந்த யூதன் அரபி கை கொடுத்து இருக்கக்கூடாது, சந்தித்து இருக்கக்கூடாது. வரலாற்று தவறை செய்து விட்டார் வைகோ.
இன்னொரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி பீகாருடைய தேர்தல் பரப்புரையில் இருக்கிறாரு. பேசும்போது திமுகவால் தமிழ்நாட்டை வேலை செய்கிற பீகாரிகள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பரப்புரையில் பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் அதிகமான வேலைகள் இருக்கிறாங்க, இங்கே பீகாரிகள் தாக்கப்படுறாங்களா? பிரதமர் பேசுவதை எப்படி பார்க்கறது?
இல்லை, பிரதமருக்கு அவர் சரியாக இருக்கார். RSS எதை சொல்லுகிறதோ அதை சரியாக இருக்கார். ஒரிசாவுக்கு போனார் பாண்டியன், இந்த கோயிலுடைய சாவியை தங்கம் வைடூரியம் இந்த சாவியை எடுத்துகிட்டு சென்னைக்கு போயிட்டான்னு சொன்னார். அங்கே நவீன் பட்நாயக்குடைய ஆட்சி முடிஞ்சே போச்சு. இதைத்தான் பீகாரில் சொல்கிறார். ஏன் பீகாரில் திமுக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க? தேஜஸ்வி யாதவும் ஸ்டாலினும் ஒரே மேடையில் தோன்றுறாங்க, ராகுலும் ஸ்டாலினும் ஒரே மேடையில் தோன்றுறாங்க. இதெல்லாம் பீகார் மண்ணில் ஒழிக்கப்பட வேண்டும். பீகாரிகள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள் என்று ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சா தான் பீகாரில் இந்த திமுக ஆட்கள் போனால் கல்ல விட்டு அடிப்பான். ஏண்டா எங்கால அடித்து விரட்டிட்டு இங்கே வந்து ஓட்டு கேட்குறியாங்குவான். இதை நான் எதோடு பொருத்தி பார்க்குறேன்னா, காந்தியை சுடப்பட்ட சித்பவன் பாப்பா விநாயகரான் கோட்சே சுட்டுட்டு கைது செய்யப்பட்டான். செய்தி என்ன தெரியுமா ஓடுது? ஒரு முஸ்லீம் பையில பச்சை குத்திட்டு சுட்டு விட்டாயான்னு உலகம் பூரா சொல்கிறான். இஸ்மாயில்னு பேரை சொல்கிறான். எந்த முகமதியின்னு கையில் பச்சையே குத்த மாட்டான். அடிப்படை அறிவு இது கூட தெரியாத பார்ப்பன சங்கி கூட்டம் கையில் பச்சை குத்தி இருந்தான்னா இஸ்மாயில் நான் பேரை. இப்படி பெரியார் அந்த காலத்தில் இது போன்ற சமூக வலைதளங்கள்லாம் இல்லை, ரேடியோவில் கூட சொல்கிறார், இல்லை காந்தியை சுட்டவன் சிற்பவன் பார்ப்பான், பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவன், முஸ்லீம் அல்ல, இஸ்மாயில் அல்ல. அவன் தன்னுடைய பேரை இஸ்மாயில் பச்சை குத்தி இருந்தான்னு பெரியார், நீங்கள் எந்த கலவரம் வந்து விடாமல் தடுத்தவர் தந்தை பெரியார்.
ம்.
இப்போ மோடி அதே வேலையை செய்கிறார். மோடி RSS சிற்பவன் பார்ப்பான் எதை செய்தானோ அதையே மோடி செய்கிறார். அவர் கட்சிக்கு சரியாக இருக்கார்.
ம்.
ஆனால் தமிழர்கள் தான் தமிழர்களாக இல்லை.
ம்.
திமுக தேவைப்பட்டால் பாஜகவோடும் சேர்ந்து கொள்ளும். விநாயகரான் கோட்சே எப்படி தன்னுடைய கையில் பச்சை குத்தி கொண்டிருந்தானோ அதே போல தான் பீகாரி தாக்கப்படுகிறான் தாக்கப்படுகிறான் என்ற செய்தி எங்கே வரப்போகுது? பீகாரில் வந்தால் பீகாரி வாக்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு விழுகாது. எப்படி பாண்டியன் நவீன் பட்நாயக்கிலிருந்து பிரிக்கப்பட்டு இப்போ பாண்டியன் என்ன ஆனார்னு தெரியல, பாண்டியனுடைய மனைவி IAS அதிகாரி என்ன ஆனார்னு தெரியல.
ம்.
அதே போல் ஒரு சூழ்ச்சியை RSS செய்கிறது மோடி வழியாக, மோடி அதை செய்கிறார்.
தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுக்கு பாதுகாப்பான சூழல் தான் இருக்காங்களா?
இல்லை, தமிழர்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை. அடி வாங்குறது பூரா தமிழன் தான். யார்கிட்ட? பீகாரிட்ட.
ம்.
கும்பலாக வந்து அடிக்கிறான் தமிழனை. தமிழனை பாதுகாப்பதற்கு தான் ஆள் இல்லை. பீகாரிகளை பாதுகாப்பதற்கு பீகார் அரசியல் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய வட இந்திய அதிகாரிகள் அந்த பீகாரிகளை காப்பாற்றுறான்.
ம்.
தமிழனை பல்லு புடுங்கிறதுக்கு அதிகாரிகள் தயாராக இருக்கான். பல் புடுங்கி பல்பீர் சிங் ஒரு IPS அதிகாரி, அவருக்கு தமிழனுடைய பல்லை புடுங்கணும்னு ஆசை. எங்கள் அம்பாசமுத்திரம் DSP விசாரணைக்கு வர்றான் ஒரு 10 பேர், கொரடு எடுத்து பல்லை பிடுங்கி பார்க்குறாரு. அவர் நல்ல வேளை பல்லோடு நிறுத்தி கொண்டார். படிக்கும்போதே தமிழருடைய மூளையை செக் பண்ணி பார்த்துருக்கணும். படுக்க வச்சு கபாலத்தில் சுற்றி எடுத்து அடித்து கபாலத்திலிருந்து மூளையை டெஸ்ட் பண்ணி மீண்டும் அவர் போலீஸ் அதிகாரியாக வந்துட்டார்.
ம்.
எவ்வளோ முட்டாப்பைய இந்த தமிழன். எனக்கு கடுமையான வார்த்தைகள் வருது, என்னால் என்னை பொறுத்து கொண்டு நான் அடக்கிறேன்.
ம். ம்.
இப்படி ஒரு முட்டாள் இனம் உலகத்தில் வாழ்ந்ததாக வரலாறுகள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அதனால் பீகாரி பாதுகாப்பாக இருக்கான், தமிழர்கள் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இல்லை.
இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் ஒரு தனியார் தொலைக்காட்சிகளில் ஒரு விவாத SIR குறித்து பேசும்போது, இங்கே வந்து எப்படி வந்து இந்த தலித்துகளை எப்படி வந்து கண்டறிய முடியும், திமுக எதிர்ப்பானவர்களை எப்படி அதை சொல்லும்போது நாங்கள் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படிங்கிறவங்கள எப்படி கண்டறிய முடியும்னு சொல்லி ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு வார்த்தைகளை சொல்லப்பட்டதாகவும், அதுக்காக SC/ST ஆணையம் அவர் மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டன்னு சொன்னதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டங்கிறது சரியானதா?
இல்லை, கைது செய்துனார் அவரை சிறையில் அடைத்திருக்கணும்.
ம்.
வெளியில் வர முடியாத பீஸ். அவர் இயல்பில் ஒரு பார்ப்பனர், அந்த திமிர் இருக்கும், பார்ப்பன திமிர் இருக்கும், ஐயர் திமிர் இருக்கும், ஐயங்கார் திமிர் இருக்கும்.
ம். ம்.
அவ பிதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், இந்த கேவலமான வார்த்தைகளை அந்த சமூக மக்களை கேவலமாக இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறான் இந்த கோவை சத்தியங்கிற பாப்பான் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் தான் அதிமுக ஐடி விங்குக்கு பொறுப்பானவன். இது விளங்குமா அந்த அதிமுக?
ம்.
அதிமுகவுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓட்டு போடலாமா? கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? அதிமுக என்பதே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கட்சி. எம்ஜிஆர் எங்கே போய் அதிகாரத்தை சேர்த்தார்? சேரியில் தான் கொண்டு சேர்த்தார்.
ம்.
சேரியில் தான் அதிமுக கொடியே உயர பறந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கு அந்த அதிமுக இந்த போன்ற கோவை சத்தியனை போன்ற பாப்பா பசங்க உள்ளே பூந்துட்டு, அதே போல் மொத்தம் 15 கிலோ தான் பாடி இருக்கும். கிஷோர் கே சாமி பானிபூரி விற்கிறவன் எங்கே பம்பாயில், மொத்த பாடியே 15 கிலோ தான். அவன் அதிமுக ஐடிவி. இன்னொரு பக்கம் ராஜ் சத்தியன் மாதம் 10 கோடி ரூபா பார்க்கிங்கில் வருது. வேலுமணி பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. மாதம் 10 கோடி ரூபா. திமுக ஆட்சியிலும் அது தொடர்கிறது. இவர்கள் தான் IT wing. விளங்குமா அந்த ஐடி விங்கு? திமுக எதிர்க்கக்கூடிய IT wing பார்ப்பனர்களை வைத்து திமுக ஐடி விங்கு நடத்துதுன்னா, அப்போ இந்த IT wing AIADMK ID விங்கா, RSS ID விங்கா?
ம்.
எவ்வளவு திமிரு உடம்புல வலியுது, சட்டையில் வலியுது. பிதுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, உரிக்கப்பட்ட, எவ்வளோ நக்கலான வார்த்தை. இன்னும் அதிமுக திமுக சேரி அரசியலை நகர்த்தவே முடியாமல் வச்சுருக்கான்.
ம்.
சேரிக்குள்ளே தான் வச்சுருக்கான். லாரியில் ஆள் வேணும்னா எங்கே போகிறான்? கவுண்டர் பகுதிக்கு போயிட முடியுமா? செட்டியார் பகுதிக்கு போயிட முடியுமா? நாடார் பகுதிக்கு போயிட முடியுமா? எங்கே போய் ஆளை ஏற்றுற? 500 ரூபாய்க்கு குவார்டருக்கும் எங்கே வர்றான் அவன்? ஒடுக்கப்பட்ட மக்கள் சேரியும் காலனியில் தான் வர்றான். நீ கொடுக்குற 500 ரூபாய்க்கு உன்னுடைய கட்சியை தூக்கி நிறுத்துவதே அந்த மக்கள் தாயா. பல்லனு மறையணும் தான் திமுக அண்ணா திமுகவை தூக்கி நிறுத்துவதை நீ கொடுக்குற 500 ரூபா வாங்குறது அவன் தான். லாரியில் ஆள் ஏற்றுறது அவன் தான். நசுக்கி செத்து போகிறது அவன் தான். விஜயில 31 பேர் தலித்து மக்கள். அப்போ கோவை சத்தி அந்த பார்ப்பன திமிரு இன்னும் அதிமுக இருக்கு.
ம்.
அதிமுக மீண்டும் அவரை ஐடி விங்கில் வைத்திருந்தால் ஒரு ஒடுக்கப்பட்ட தலித்தோ தேவேந்திர குல வேளாளரோ சோரணை உள்ள ஓட்டு போடக்கூடாது. அவன் நீக்குகிற வரை அதிமுக பல லட்சம் சமூக வலைதளங்கள் எடப்பாடிக்கு போய் சேரணும்.
ம்.
என்ன அரசியலே தெரியல. திருடி தின்பது மட்டும்தான் அரசியல், திமுக அதிமுக அரசியல். அதில் எப்படியாவது ஏமாற்றணும். பாப்பா பயலாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களை கேவலப்படுத்தணும். ஏண்டா உன்னை தூக்கி நிறுத்துபவனே அவன் தானே, அவர்களையே நீ நக்கல் நையாண்டி பண்ணி கேவலப்படுத்தினா அப்போ அவன் இன்னும் எவ்வளவு அறியாமையில் கிடைக்கிறான், எவ்வளவு அடித்தளத்தில் கிடக்கிறான்.
ம். ம்.
நீ அசிங்கப்படுத்திய பிறகு அவனுக்கு இன்னும் சொல்ல வராமல் இருக்கு. கோவை சத்திய அந்த பார்ப்பன திமிர் முழுக்க முழுக்க உடம்புல வலி, வேட்டியில் வலி, திமிரு, கொழுப்பு.
ம். ம்.
பல ஆண்டு காலம் எத்தனை பெரியார், அம்பேத்கர், ஜோதிபா புலை, சாவித்திரி புலை, சாவித்திரி புலே ஒரு பள்ளி ஆசிரியை. அந்த அம்மா தெருவில் போகும்போது சாணி அடிப்பாங்களாம். அந்த அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போகிறோடனே குளிக்கணுமா, பள்ளிக்கூடத்துலேருந்து வெளியே வரும்போது சாணி அடிப்பாங்களாம். சனாதனம் வந்து சத்திய கோஷ்டி, கோவை சத்திய பாப்பன கும்பல் ஒடுக்கப்பட்ட மக்களை கல்வி கொடுத்த காரணத்திற்காக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சாணி அடித்து பள்ளிக்கூடத்தில் ஒரு பக்கெட் தண்ணி வச்சு குளிச்சுட்டு துணி மாற்றிட்டு தான் பள்ளிக்கூடம். இப்படியெல்லாம் போராடிய வரலாறு இந்த கோவை சத்திய பாப்பா பையனுக்கு தெரியாது. நாக்கை அடக்கி வைத்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா நாக்குக்கு பங்கம் வந்துடும். கோவை சத்தியனுக்கு நான் இறுதியாக சொல்ல விரும்புவது அதுதான்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.